இறுதிக்கட்ட போரில் காணாமல் போனவர்கள் தொடர்பாக விசாரிக்க சர்வதேச நீதிபதிகளை இலங்கைக்குள் அனுமதிக்க வேண்டும் என அந்நாட்டிற்கு ஐநா செயற்குழு பரிந்துரை செய்துள்ளது. காணாமல் போனவர்கள் தொடர்பான ஐநா செயற்குழு இலங்கை அரசுக்கு பல்வேறு பரிந்துரைகளை வழங்கியுள்ள நிலையில் சர்வதேச நீதிபதிகளை இலங்கைக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று அழுத்தமாக குறிப்பிட்டுள்ளது. இலங்கை அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவ்வாறான விசாரணையில் இராணுவத்தினரின் தலையீடோ பங்களிப்போ இருக்கக்கூடாது என்றும் காணாமல் போனவர்கள் தொடர்பான ஐநா செயற்குழு வலியுறுத்தியுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிவிட்டு சர்வதேச தரத்துக்குட்பட்ட புதிய சட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டோருக்கு உதவும் வகையில் உண்மை கண்டறியும் குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என்றும் ஐநா செயற்குழு பரிந்துரை செய்துள்ளது. மேலும் காணாமல் போனவர்களை ஆஜர்படுத்த கோரும் ஹேபியஸ் கார்பஸ் மனு விவகாரத்தில் நீதிபதிகளுக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கும் சட்ட திருத்தம் தேவை என்றும் காணாமல் போனோரின் உறவினர்களுக்கும் முழுமையான பாதுகாப்பும் உதவியும் வழங்க வேண்டும் என்றும் மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் மரபணு பரிசோதனை, தடயவியல் விசாரணை ஆகியவை அவசியம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு இலங்கை அரசுக்கு ஐநா செயற்குழு மொத்தம் எண்பத்தி ஐந்து பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. இவற்றை அமல்படுத்துவது தொடர்பாக இலங்கை அரசு தொன்னூறு நாட்களில் பதில் தர வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.